ஜூன்.29, ஆனி 16. வேட்கை. கோவே, என் உள்ளத்தில் கொந்தளிப்பு உண்டாகாது இருக்கும் வண்ணம் கருணை புரிவாயாக. காற்று வீசும் பொழுது தடாகத்தில் அலை கிளம்புகிறது, சேறு படிகிறது. காற்றில்லாத பொழுது அலை ஒடுங்குகிறது, சேற்று நீர் தெளிவடைகிறது. அலையும் சேறும் நிறைந்த தடாகம் போன்றது வேட்கை நிறைந்த உள்ளம். வேட்கை ஒழியுமளவு உள்ளம் தெளிகிறது, ஆத்மஸ்வரூபம் தென்படுகிறது. பிறகு தெளிந்த மனமே ஆத்மஸ்வரூபமாய் விடுகிறது. வேதாந்தங் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தங் கேட்டும் தம் வேட்கை ஒழிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்திடம் வேதாந்தங் கேட்டவர் வேட்கை விட்டாரே. திருமந்திரம்.